வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தினமும் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு மிகவும் பிரபலமான நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களுடைய உதிரி பாகங்கள் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த வேலைவாய்ப்பில் ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன், அதாவது கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, எயித்து முடித்தவங்க, tenth, twelfth, I T I, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு மாதம் மாதம் ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா தனியாக கொடுக்குறாங்க. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கம்பெனியோட லொக்கேஷன், அதாவது எந்த லொக்கேஷனில் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் மொத்தம் மூணு இடத்துல இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Walajabad, second one Kattankuppam, third one Kuruvanmedu. அதாவது நியர்பை ஒரகடம் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. ஏஜ் லிமிட், அதாவது வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் என்ன வயது உடையவர்கள்லாம் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு இருபத்தஞ்சி வயசுக்குள்ள எல்லாருமே முயற்சி செய்யலாம். ஃபீமேல் கேண்டிடேட், அதாவது பெண்களுக்கு பதினெட்டு வயசுலேருந்து அப் டு முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர் எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினேழாயிரம் வரைக்கும் உங்களுடைய சேலரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதர் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் இஎஸ்ஐ, பிஎஃப், எந்த ஷிஃப்ட்டில் போய் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. நியர்பை ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட்டும் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு monthly monthly three thousand five hundred rupees கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை கால் பிக் பண்ணலாம், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற ரொம்ப ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Praba A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நம்ம Praba A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.